அப்போ எழுத்தாக்கம் என்பது எத்தனை பெரிய பணி. அதுவே AI கையில, AI tools இல்ல, ஜெமினி ஒண்ணு எழுதுது, சாட் ஜிபிடி ஒண்ணு எழுதுது, பெர்ப்ளெக்சிட்டி ஒண்ணு எழுதுதுன்னா மொழிபெயர்ப்பு என்ன ஆக போகிறது? உண்மையிலே எனக்கு அச்சமாக இருக்கு. என்றால் ஐயா சொன்னது போல மொழி வள்ளலாருக்கே அது பொறுக்கல. என்னோட பாட்டு திருவருட்பாவை நானே எழுதுகிறேன், வேற எங்கேயும் கொடுத்தாங்க. இந்த குறளை சாட் ஜிபிட்ட கேட்டீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமா, அஞ்சாமையை பற்றி ஏதாவது ஒரு குறள் இருக்கிறதான்னு சாட் ஜிபிட்ட கேட்டேன். அது சாட் ஜிபிடி கிட்ட கேட்டேன், அதுதான் இந்த சொல்லிச்சு. அப்புறமா அதை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நம்பரை கேட்டேன், நம்பரையும் அதுவே சொல்லிச்சுன்னு. இப்ப திருக்குறளை எழுதினது திருவள்ளுவர் இல்லை, சாட் ஜிபிடியே குறளை எழுதுகிறது. இல்லை, நான் வேடிக்கைக்காக சொல்லலைங்க, இது சத்தியம். இது ஆங்கிலத்தில் எழுதுவதெல்லாம் எண்ணி கூட அப்போ பார்க்க முடியாது. ஆனால் அவ்வை நடராஜன் ஐயா அவர்கள் அவர்கிட்ட ரொம்ப மாணவர்களோட நிறைய பேசுவார். அதெல்லாம் நாங்கள் செய்யலை பாருங்க. நிறைய மாணவர்களோடு பேசுவார். திடீர்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் எங்களுக்கு சாப்பாடு. அதில் என் கூட வர மற்ற மாணவர்கள்லாம் பெரும்பாலும் சட்டக்கல்லூரி, ஆர்ட்ஸ் காலேஜ் மாணவர்கள். நான் மட்டும்தான் இன்ஜினியரிங் கல்லூரி மாணவி. அதில் அவங்க அம்மா சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல கிளாஸ் கட் பண்ணலாம், நீ கிளாஸ் கட் பண்ணால் ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு அவரோட சேர்ந்து அலைஞ்சு நீ கெட்டு போகாதுன்னு என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் திடீரென்று ஒரு திருக்குறளை பற்றி சொல்லி அதை ஆங்கிலத்தில் சொல்லுவார். அவருடைய ஆங்கில புலமை என்பது அபாரமானது. சொற்தேர்வு என்பதை அவரிடம்தான் நான் முதலில் கண்டேன், தரிசித்தேன். ரொம்ப கால நெஞ்சிலே ஊற போட்டு ஊற போட்டு திருக்குறளுக்கு ஆங்கிலத்திலே டிரான்ஸ்லேஷன் போதாது, இன்றைய வாழ்க்கையோடு அது எப்படி பொருந்துகிறது என்று சொன்னால்தான் போக வேண்டியவர்களிடம் அது போய் சேரும் என்பதனால் ஒரு எளிய முயற்சி ஒரு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலே தொடர்ந்து அது வந்து கொண்டிருக்கிறது. அதை இந்த அவையில் எடுத்து சொன்ன சகோதரருக்கு நன்றி. சிற்பி ஐயா அவர்களை பற்றி சொல்லவே தனி மேடை வேண்டும். அப்படியே நெஞ்சிலே மின்னுகின்ற கனல் தெரிக்கின்ற கவிதை வரிகளுக்கு சொந்தக்காரர் அவர். நிறைய வரிகள் நெஞ்சத்திலேயே இருக்கிறது. தாஜ்மஹாலை பற்றி எழுதுகிற போது, யமுனையின் நீல கூந்தலில் நின்று மிளிரும் வைரம் என்று தாஜ்மஹாலை பற்றி எழுதினார். தாஜ்மஹாலை ஒரு தடவையாவது போய் பார்த்தாதான் அந்த கவிதை வரி எவ்வளவு பொருத்தமானது என்பது தெரியும். ராமானுஜரனுடைய வரலாற்றை பற்றியும் பாரதி கடலூரில் சிறையில் இருந்த காலத்தை பற்றி அவர் எழுதிய நூலும் இன்னும் அவருடைய எல்லா படைப்புகளும் தமிழ் உலகத்துக்கான சொத்துக்கள். ஐயா அவர்களினுடைய அழைப்பு என்பது எனக்கு பெரும் பேறு. இந்த மேடையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன ஒரு மேடையினுடைய பண்பு என்பதை எங்க நடுவரெல்லாம் எப்படி சொல்லி கொடுத்திருக்காருன்னா, பெரியவர்கள் வருவதற்கு முன்பு வர வேண்டும், பெரியவர்கள் கிளம்பின பிறகு கிளம்ப வேண்டும் என்றுதான் சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைய நாள் என்பது எனக்கு கொஞ்சம் நெருக்கடியான நாள். ஒரு பயணம், அங்கிருந்து நேரம் நான் பயணத்துக்கு தான் போறேன். அதனால கொஞ்சம் பிந்தி வந்து முந்தி போவது போல இந்த நாள் அமைந்து விட்டது. பெரியவர்களிடம் என்னுடைய மன்னிப்பை நான் கோருகின்றேன். ஐயா தினமணி வைத்தியநாதன் அவர்கள் ஒரு தராசு மாதிரி, அந்த அவருடைய பகுதியில ஒரு நூலை பற்றி எழுதிவிட்டால் அந்த எழுத்தாளர்களுக்கு அன்றைய தினம் சுப தினம். அதாவது அது அந்த முதிரை விழணும். வைத்தியநாதன் சார் எழுதிட்டார்னா அப்புறம் அந்த புக்கு பாஸ், அந்த நூல் வந்து அன்னைக்கு பாஸ். அது அந்த மாதிரி ஒரு தராசு முள்ளினுடைய கரார் தன்மையோடு நூல்களை பகுத்தறிந்து வாசகர்களுக்கு அறிமுகம் செய்கின்ற அவரினுடைய வெற்றியை பார்த்தேன். இந்த மேடையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். அதைத்தான் ஐயா திரு பஞ்சாங்கம் அவர்களும் வலியுறுத்தி சொன்னார். நிச்சயமா பயமா இருக்கு. ஒரு 5 வருடத்துல, 5 வருடமே ஜாஸ்தி, ஒரு 2 வருஷத்திலேயே எந்தவித மொழிபெயர்ப்பும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால் செய்யப்படும் என்ற நிலைமைக்கு உலகம் வந்துவிடும் என்று அச்சமாக இருக்கிறது. நீங்க ஒரு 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 காட்டாறு ஓடி வந்து ஒரு மலை முகட்டுக்கு பக்கத்துல வந்தா அது அருவியா கீழே விழும். நீங்க தடுக்க நினைச்சா கூட நீங்க என்ன செய்ய முடியாதுல்ல. AI என்பது அப்படி நம்மை சுவீகரித்துக் கொண்டிருக்கிறது. அது மொழிபெயர்ப்பு விடுங்க, எழுதுறது அதுதான் எழுதுது. இப்போ எனக்கு லிங்க்டின்ல ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் எனக்கு, நீங்க திருக்குறள் எல்லாம் நல்லா எழுதுறீங்களே, இந்த திருக்குறளுக்கு பொருள் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு திருக்குறள் கொடுத்தார். நான் அது எனக்கு அந்த திருக்குறள் எனக்கு மனப்பாடம் இல்லை, அதனால இதுல நான் பார்த்து சொல்றேன். அஞ்சாமை அன்பின் வருங்கேடு, எஞ்சாமை எச்சம் பொருளும் தரும். இந்த குறளுக்கு என்ன பொருள்னு என்கிட்ட கேட்டிருந்தார். எனக்கு நிஜமாவே பயமா இருந்தது. ஏன்னா இந்த குறள் எனக்கு தெரியாது. ஒரு 2 வருஷமா ஒரு ஆங்கில நாளிதழுக்காக திருக்குறளை எழுதி வருகிறேன். அது தவிரவே எனக்கு தனிப்பட்ட என்னுடைய வழக்கத்துக்குரிய இலக்கியங்கள்னா அது திருக்குறளும் கம்பராமாயணம் முதலிடம் பெறுபவை. என்னடா நமக்கு தெரியாத ஒரு குறளை ஒருத்தர் சொல்லிட்டாரே அப்படின்னு எனக்கு திக்குன்னு இருந்தது. உடனே நானே அவருக்கு திரும்ப மெசேஜ் பண்ணி குறள் என்ன சொல்லுங்கன்னு சொன்னேன். அவர் ஒரு எண் சொன்னார். அந்த எண்ணுக்கு போய் பார்த்தா வேற குறள் இருக்கு. கைவேல் களிற்றோடு போக்கி அந்த குறள் அது. நான் சொன்னேன், ஐயா நம்பர் தப்பா சொல்லு. இல்லை இதுதான் நம்பர்னார். அப்புறம் எனக்கு புரிஞ்சிருச்சு. இந்த குறளை சாட்ஜிபிட்ட கேட்டீங்களா அப்படின்னு கேட்டார்.
ஆமா, அஞ்சாமையை பற்றி ஏதாவது ஒரு குறள் இருக்கிறதான்னு சாட் ஜிபிட்ட கேட்டேன். அது சாட் ஜிபிடி கிட்ட கேட்டேன், அதுதான் இந்த சொல்லிச்சு. அப்புறமா அதை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நம்பரை கேட்டேன், நம்பரையும் அதுவே சொல்லிச்சுன்னு. இப்ப திருக்குறளை எழுதினது திருவள்ளுவர் இல்லை, சாட் ஜிபிடியே குறளை எழுதுகிறது. இல்லை, நான் வேடிக்கைக்காக சொல்லலைங்க, இது சத்தியம். இது நீங்க ஏதாவது ஒரு குறளை ஏதாவது ஒன்று எடுத்துக்கங்களேன். அவங்க சொன்னாங்க இளைஞர்கள் கூட்டங்களுக்கு வருவதில்லை, இதை பற்றி திருக்குறள் இருக்கான்னு கேட்டால் சாட் ஜிபிடி என்ன பதில் சொல்லணும்? இதை பற்றி குறள் இல்லை அப்படித்தானே சொல்லணும். சொல்லாது. எனக்கு ஒண்ணு தெரியாதுன்னு அது ஒத்துக்கவே ஒத்துக்காது. அதுவா ஒரு குறளை எழுதும், நீங்க நம்பர் கேட்டா நம்பரும் போடும். இதை நீங்க எப்படி தடுக்க போறீங்க? இப்போ நான் ஒரு குறள் சொல்றேன், சாட் ஜிபிடி ஒரு குறள் சொல்லுது. இன்னைக்கு கல்லூரியில் படிக்கிற மாணவன் என்ன நம்புவானா? சாட் ஜிபிடியை நம்புவான்? சொல்லுங்க. சாட் ஜிபிடி தான் நம்புவான். இன்னும் 5 வருஷம் கழிச்சு மொத்த குறளையும் அதுதான் எழுதிச்சுன்னு நம்ப போறோம். அப்போ எழுத்தாக்கம் என்பது எத்தனை பெரிய பணி. அதுவே AI கையில, AI டூல்ஸ்ல ஜெமினி ஒண்ணு எழுதுது, சாட் ஜிபிடி ஒண்ணு எழுதுது, பெர்ப்ளெக்சிட்டி ஒண்ணு எழுதுதுன்னா மொழிபெயர்ப்பு என்ன ஆக போகிறது? உண்மையிலே எனக்கு அச்சமாக இருக்கு. என்றால் ஐயா சொன்னது போல மொழி வள்ளலாருக்கே அது பொறுக்கல. என்னோட பாட்டு திருவருட்பாவை நானே எழுதிக்கிறேன், வேற எங்கேயும் கொடுத்தாங்க. மொழிபெயர்ப்பு என்பது எவ்வளவு பெரிய கலை. சுந்தர ராமசாமி என்ற எழுத்தாளர் சொன்னார், பல பேர் மொழிபெயர்ப்பதை பார்த்தால் பயமாக இருக்கிறது, அவர்கள் எல்லாம் மொழிபெயர்ப்பதை எனக்கு இன்னொரு மொழியும் தெரியும் என்று பயமுறுத்தத்தானே அப்படின்னு சுந்தர ராமசாமி எழுதினார். அந்த மாதிரி சரியில்லாத மொழிபெயர்ப்புகள் நிறைய இருக்கிற காலகட்டத்தில் மிக சீரிய முறையில் இருக்கிற மொழிபெயர்ப்புகளை அதுல ஒரு இளைஞர் ஒருவருக்கு விருது கொடுத்திருப்பதாக சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. எத்தனையோ பேர் அதற்கான முயற்சிகளை எடுத்து, ஏன்னா அது எளிதல்ல. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒமர் கயாம் என்கின்ற பாரசீக கவிஞனை பற்றி சில பேர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒமர் கயாமினுடைய கவிதைகளை கவிமணி தமிழிலே மொழிபெயர்த்தார். உமர் கயாம் எழுதுகிறார், எனக்கு என்னப்பா வேணும் லைஃப்ல, அதுதான் அந்த கவிதையினுடைய உட்பொருள். A loaf of bread and a flask of wine, a book of verse and thou, let's scream into the wilderness என்பது ஒமர் கயாமினுடைய கவிதை. என்ன சொல்ல வர்றாருன்னா, கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, கையில மது இருக்கு, படிக்கிறதுக்கு ஒரு கவிதை புத்தகம் இருக்கு, ஒரு பெண் இருக்கா போல இருக்கு, ஒரு பெண் இருக்கா, எங்களுக்கு என்ன, we'll scream into the wilderness, அதாவது அந்த காட்டு வெளியிலே நாங்கள் கத்தி திளைப்போம்னு, அதுதான் அந்த கவிதையினுடைய பொருள். கவிமணி இதை மொழிபெயர்த்தார். அதை விட சிறந்த மொழிபெயர்ப்பு இருக்க முடியாது. வெயிலுக்கேற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டுன்னு எழுது.
இருங்க, கை தட்டிட்டீங்க சரி. உமர் கயாம் எங்க கம்பனை பத்தி சொன்னாரு? A book of verse என்றுதானே உமர் கயாம் சொன்னார். ஆனா ஒரு கவிதை புத்தகம்னு எழுதுறதுக்கு கவிமணியனுடைய கவிதை நெஞ்சம் ஒத்துக்கொள்ளவில்லை. மிகச்சிறந்த கவிதைனா அது கம்பனுடைய கவிதையாகத்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கையில் கம்பன் கவி உண்டு. இதுதான் மொழிபெயர்ப்பு. நீங்க எந்த மொழியிலே மொழிபெயர்க்கிறீர்களோ அந்த ஆன்மா, எந்த எழுத்தாளனுடைய எழுத்தை மொழிபெயர்க்கிறீர்களோ அந்த எழுத்தாளனுடைய இதயம் பேசுகிற சொல் துவனி அத்தனையும் வந்தால்தான் அந்த மொழிபெயர்ப்பு பூரணத்துவம் எய்தும். எனவே இது எளிதான வேலை அல்ல. ஐயா சொன்னாரு, அந்த மொழிபெயர்க்கிற போது ஒரு சொல்லுக்காக நாங்கள் மாதங்கள் காத்திருப்போம்னு. ரொம்ப நினைச்சாலே புல்லரிக்குது. ஏன்னா லாசா ராமாமிர்தம் என்ற எழுத்தாளர் அதை சொன்னார், ஒரு எழுத்துக்காக ஒரு மாதம் காத்திருப்பேன். அப்ப விக்ரமன் ஐயா அவர்கள் தான் அந்த பத்திரிகை ஆசிரியர். அவர் வாசல்லே நிற்பார், ஐயா ஒரு மாசம் காத்திருந்தா இஷ்யூ 15 நாள்ல வரணும் ஐயா என்று. அப்படி சொல்லுக்காக காத்திருந்த காலங்கள் கவிஞர்களினுடைய தவத்தினால் விளைந்த சொற்கள். அப்படிப்பட்டவர்கள் எழுதிய கவிஞர்களோ படைப்பாளிகளோ எழுதியதை நீங்கள் தமிழிலே மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றால் அதுதான் ஐயா சொன்னதுபடி பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்பதற்கான ஆகச்சிறந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக அவர்களை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு குழு, நல்ல விருதுகள் வழங்கப்படுகின்றன. ஐயா சிற்பி அவர்களே, படைப்பாளிகளை கௌரவிப்பதில் அவருக்கு நிகர் யாருமே கிடையாது. அதை நான் கோயம்புத்தூரிலும் பார்த்தேன், இங்கேயும் பல தரப்பட்ட பல வகையான படைப்புகளை செய்கிற படைப்பாளிகளை கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற அவருக்கு இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.